சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கத்தின்படி 27 நட்சத்திரங்களுக்கான பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஏகாதசி திதி 9:32 இரவு வரை, பின் துவாதசி திதி. விசாகம் நட்சத்திரம் 7:23 இரவு வரை, பின் அனுசம் நட்சத்திரம். சூலம் நாமயோகம் 51:45 நாளிகை வரை, பின் கண்டம் நாமயோகம். பவகரணம் 8:30 நாளிகை வரை, பின் பாலவகரணம். இன்று நாள் முழுவதும் யோகம் இல்லாத நாளாக இருக்கிறது. சூலம் மேற்கு வடமேற்கு 12 நாளிகை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:46 முதல் 6:12 வரை. யமகண்டம் 12:27 முதல் 1:53 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் 2:45 முதல் 4:45 வரை. இரவு 9:45 முதல் 12:45 வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவக்கோள்களின் நிலை: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன், தனுசுவில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய பஞ்சாங்கத்தின்படி 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பலன்கள். வெளிநாட்டில் வேலை செய்யும் உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்து எதிர்பார்த்த தனவரவு கிட்டும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்வோர் நற்பலன்களை அடைவார்கள். உங்களது பயணங்கள் பயனளிக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 45 மற்றும் 1, 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் முருகன் மற்றும் சிவன். மேசராசியில் பரணி நட்சத்திரத்திற்கான பலன்கள். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க ஆசைப்படும் உங்களது எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். குலதெய்வ அருள் நற்பலனை தரும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் செவ்வாய் சூரியன் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 45, 1, 46, 94, 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு கருப்பு. அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு முருகன் சிவன் மற்றும் துர்க்கை.
மேசம் மற்றும் ரிஷபத்தைச் சேர்ந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெறுவார்கள். புதிய வாகனம் இயந்திரம் வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். ஏற்றுமதி தொழில்துறையினருக்கு நன்மையான ஒரு நாளாக இருக்கும். தந்தை மகன் சேர்ந்து செய்யும் வியாபாரங்களில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 1 46, 9 45. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் மற்றும் சிவன். ரிஷப ராசியைச் சேர்ந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு சம்பந்தமான நல்ல பலன்கள் ஏற்படும். சீருடை பணி சம்பந்தமான உத்தியோக முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களது முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். சூடான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வீர்கள். உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்புகளில் நற்பலன் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 1 9, 46 45. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன். ரிஷபம் மற்றும் மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பூர்வீக சொத்து வழியில் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவீர்கள். பட்டா மாறுதல், பத்திரப்பதிவு, மோட்டார் மின்சாதன வழி செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் மற்றும் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு தேவையான பணியாளர்கள் அமைவார்கள். உங்களது தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றத்தை உணர்வீர்கள். மக்கள் செல்வாக்கு கிட்டும். பேரும் புகழும் அடைவீர்கள். அதிர்ஷ்ட எண்கள் 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் ராகு. மிதுனம் மற்றும் கடகத்தைச் சேர்ந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
மிதுனம் மற்றும் கடகத்தைச் சேர்ந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
உங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் கிடைப்பினும் விரய செலவுகள் இருப்பதால் வீடு, வாகனம், சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம்.
உங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் கிடைப்பினும் விரய செலவுகள் அதிகம் இருப்பதால் வீடு, வாகனம், சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம்.
புத்திரர்களின் தேவைகளான செலவுகள் ஏற்படும்.
புத்திரர்களின் தேவைக்கான செலவுகள் ஏற்படும்.
போக்குவரத்து பயண வழி செலவுகள் உண்டாகும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் மற்றும் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன்.
கடகராசியைச் சேர்ந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தொழில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் போட்டிகளை சாதுரியமாக கையாண்டு எதிர்பார்த்த தன லாபத்தை அடைவீர்கள். பூமி சொத்து வழி ஆதாயம் கிட்டும். உறவினர்கள் நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 1 46, 9 45. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன். கடகராசியைச் சேர்ந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோக முயற்சிகளில் நன்மையான பலன்கள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். சொத்து வழியில் அனுகூலம் உண்டாகும். புத்திரர் வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. சிம்ம ராசியைச் சேர்ந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். வாகனங்களுக்கு செலுத்த வேண்டிய அரசு கட்டணங்களான இன்சூரன்ஸ், ரோடு டாக்ஸி, RTO கட்டணங்களை செலுத்துவீர்கள். உங்களது வாழ்க்கை துணையால் பேரும் புகழும் பெறும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன், துர்க்கை. சிம்ம ராசியைச் சேர்ந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். சூடான போசனம் கிட்டும். வாக்கில் நிதானம் தேவை. குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். புத்திரர்களால் பெருமைப்படும் சம்பவங்கள் ஏற்படும். புத்திரர்களின் கல்வியில் நற்பலன் ஏற்படும். பித்திருக்கள் முன்னோர்கள் ஆசி கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 1 46, 9 45, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன், முருகன் மற்றும் துர்க்கை. சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசியைச் சேர்ந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன வழியில் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவீர்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு அமையும். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், செவ்வாய், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 1 46, 9 45, 13 94 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன், முருகன், துர்க்கை.
கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது பெரிய திட்டங்களை இன்று செயல்பாட்டிற்கு கொண்டு வரலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உங்களது புத்திரர்களால் சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் ஏற்படும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட எண்கள் சிவப்பு, கருப்பு. கன்னி மற்றும் துலாமை ராசியாக கொண்ட சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வாகனம், சொத்து வாங்கும் முயற்சியில் நற்பலன் ஏற்படும். உங்களது பயணங்களில் நற்பலன் உண்டாகும். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணை வழியில் நற்பலன் அடைவார்கள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த உத்தியோக வாய்ப்பு கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு முருகன், சிவன் மற்றும் ஆஞ்சநேயர். துலாம் ராசியைச் சேர்ந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கிட்டும். பணியாளர்களின் பற்றாக்குறை விலகி தேவையான பணியாளர்கள் அமைவார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. துலாம் மற்றும் விருச்சகத்தைச் சேர்ந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தந்தை வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். போக்குவரத்து பயண வழி செலவுகள் உண்டாகும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. விருச்சக ராசியைச் சேர்ந்த அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். டிராவல்ஸ் தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். அரசு வழி வருவாய் கிட்டும். அரசு துறையில் இருக்கும் உங்கள் வாழ்க்கை துணையினருக்கு எதிர்பார்த்த கூடுதல் தனவரவு உண்டாகும். அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் செவ்வாய், சூரியன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை.
விருச்சக ராசியைச் சேர்ந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திட்டமிட்ட செயல்பாடுகளால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான உங்கள் தகுதி உயரும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் மற்றும் சிவன், துர்க்கை. தனுசு ராசியைச் சேர்ந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை விலகி நற்பலன் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளால் நற்பலன் அடைவார்கள். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் முருகன். தனுசு ராசியைச் சேர்ந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான மின்சாதன பொருள்களை வாங்குவீர்கள். கலைத்துறையினர் எதிர்பார்த்த நற்பலனை அடைவார்கள். உத்தியோக முயற்சிகளில் இருப்போருக்கு உத்தியோகம் கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. தனுசு மற்றும் மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நற்பலன் ஏற்படும். வெளிநாட்டு பயண முயற்சிகளில் நற்பலன் உண்டாகும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. மகரத்தை ராசியாக கொண்ட திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திருமணம் முடிந்து புத்திரபாக்கிய குறை உள்ளவர்களுக்கு செய்யும் மருத்துவம் பயனளித்து புத்திரபாக்கியம் ஏற்பட்ட நல்ல தகவல் கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 1 46, 4 94 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. மகரம் மற்றும் கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு பணியில் இருப்போருக்கு பழைய குடியிருப்புகளை மாற்றி புதிய பங்களாக்கள் அமையும். அரசு துறையில் பழைய வாகனங்களை பயன்படுத்துவோருக்கு புதிய வாகனங்கள் கிட்டும்.
இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 4, 94, 13. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு அரசு வங்கிகளில் எதிர்பார்த்த கடன் உதவி கிட்டும். பணியாளர்கள் பற்றாக்குறை நிவர்த்தி பெற்று புதிய பணியாளர்கள் அமைவார்கள். பொருளாதார நிலைகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 45, 1, 46, 4, 94, 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. கும்பம் மற்றும் மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். 3 தலைமுறையினர் பயன்படுத்திய உங்களது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சரியாகும். உங்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் இருப்பினும் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் மற்றும் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 45, 1, 46. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் மற்றும் சிவன். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திருமண சுபகாரிய செலவுகள் ஏற்படும். திருமணம் முடிந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 45, 1, 46, 4, 94, 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உங்களது தொழில் போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். புத்திரர் வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், சூரியன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 45, 1, 46, 4, 94, 13. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், சிவன் மற்றும் துர்க்கை. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.